ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம மகாலட்சுமி பொது இசேவை மையத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, RRBயில் வந்து JE அதுக்கப்புறம் சிஎம்ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின கிளியர் வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மகாலட்சுமி பொது இசேவை மையத்தில் ஆல் PVC கார்டுமே பிரிண்ட் பண்ணி கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் கீழே என்னோடய காண்டாக்ட் நம்பர் இருக்குது, டேரெக்டாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அந்த ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து Government of India, Ministry of Railways, Railway Recruitment போர்ட்லேருந்து detailed notification வந்து விட்டுருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் 03 இதான் வந்து இந்த வருஷத்தில் மூணாவது நோட்டிஃபிகேஷனை வந்து விட்டுருக்காங்க RRBயில். Recruitment of junior engineer JE, அதுக்கப்புறம் டிப்போட் மெட்டீரியல் சூப்பரண்ட் DMS, அதுக்கப்புறம் chemical and material assistant CMA, இந்த மூணு போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷனை அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. Government of India, Ministry of Railway, Railway Recruitment போர்ட்லேருந்து consent 3/2024 அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. JE அதுக்கப்புறம் DMS அதுக்கடுத்து சிஎம்ஏக்கான டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த தேதி அப்படின்னு பார்க்கும்போது ஓப்பனிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து 30/7லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 29/8/2024, அதாவது இந்த மாதத்தில் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த எக்ஸாமுக்கு RRB JEக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுறது மூலமாக நம்ம பொது சேவை மையத்தில் குறைந்த விலையில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் date for modification window of, அதாவது கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னா 30/8, அதாவது அப்ளிகேஷன் முடிஞ்சதுலேருந்து ஒரு 8 நாள் வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்ஷன் எது இருந்துச்சு அப்படின்னா பண்ணிக்கிறலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. Chemical supervisor research and material supervisor research அப்படிங்கிற மாதிரி கொடுத்து பே லெவல் பார்த்தோம் அப்படின்னா லெவல் 7 வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இனிஷியல் பே வந்து 44,900 வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 18லேருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும். டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா 17 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து JE junior engineer, அதுக்கப்புறம் depot material DMS DS and DSMS கொடுத்துருக்காங்க. லெவல் C வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னா 35,400 வந்து கொடுத்துருக்காங்க. பே லெவல் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது 18 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா 7,934 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் டீட்டெயில்டு வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது 7,951, இந்த ஒரு 17 வேகன்சி சேர்த்து போட்டிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். அதை கிளிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வியூ பண்ணி பார்த்துக்கலாம். மொத்தம் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும், பே ஸ்கேல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, மேலே கொடுத்ததான் கீழே கொடுத்துருக்காங்க. இதை வந்து வாசி பார்த்துக்கோங்க. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து 1/3 வந்து நெகட்டிவ் மார்க் வந்து லெஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா rrb chennai வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த வெப்சைட்டை நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்ட் பேராமீட்டர்ஸ் அப்படின்னு போட்டு நோட்டிஃபைடு ஆன்சி ஏல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில்டு மெர்ஜ்டு கேட்டகரி போஸ்ட் வந்து ஆன்சி ஏ 1ல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து RRB and railway zone wise breakup vacancy வந்து ஆன்சி பியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து எதிர்பார்க்குறாங்க. A3 physically fit in all respect அப்படிங்கிற மாதிரி கொடுத்து டிஸ்டன்ஸ் விஷன் வந்து 6/9, 6/9 வித் ஆர் வித்தவுட் கிளாஸஸில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸிட் 2D அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நியர் விஷன் பார்த்தீங்க அப்படின்னா 0.6, அதுக்கப்புறம் 0.6 வித் வித்தவுட் கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Must pass test colour vision வந்து தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நைட் விஷனும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. B1 வந்து ஃபிசிக்கலி ஃபிட் இன் ஆல் ரெஸ்பெக்ட்னு கொடுத்து சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அதே தான் கொடுத்துருக்காங்க. 6/9, 6/12 வந்து வித் ஆர் வித்தவுட் கிளாஸில் வந்து இருக்கணும். எக்ஸிட் 4D அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வாசிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நேஷ்னாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சிட்டிசன் ஆஃப் நேபாள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சப்ஜெக்ட் ஆஃப் பூட்டன் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டைபெட்டில் ரெஃப்யூ, அதாவது வெளியிலேருந்து வந்திருக்கிற அகதிகளும் இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு சட்டன் ஏரியா வந்து போட்டிருக்காங்க. எங்கெங்கேருந்து வந்தவங்களுக்குலாம் இது வந்து அலௌடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வாசிச்சு பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல் சூப்பர்வைசர் வந்து 18லேருந்து 33 வயசு வந்து கொடுத்துருக்காங்க. Prescribed normal course age applicable general அப்படின்னு பார்க்கும்போது 18லேருந்து 36 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஜூனியர் இன்ஜினியர் வந்து 18லேருந்து 33 கொடுத்துருக்காங்க. அஸ் ஏஜ் பார் ஜென்ரலில் வந்து 18லேருந்து 36 ஏஜ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து date of birth candidate should be between 18லேருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும். யூஆராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஏஜில் வந்து நீங்கள் இருந்திருக்கணும். அப்பர் அண்ட் லோயரில் வந்து இருந்திருக்கணும். இதை வந்து ஏஜை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 1984இல் பிறந்திருக்கணும். 2/1/1984க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா 2/1/1986க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். You are and இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா 2/1/1989க்கு அப்புறம் இருக்கணும். லோயர் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/1/2007 வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தீங்கன்னா 3 வருஷம். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா 3 வருஷம். எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா 6 வருஷம். எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா 8 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. பெர்சன் வித் பெஞ்ச் மார்க், அதாவது பிடபிள்யூடி மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு வந்து யூஆரில் வந்து 10 வருஷம் கொடுத்துருக்காங்க. ஓபிசியில் வந்து 13 வருஷம் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டியில் 15 வருஷம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து வாசித்து பார்த்துக்கோங்க. டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. Candidate should be education technical qualification and சிஏல வந்து கொடுத்துருக்காங்களாம். Candidate already education qualification prescribed general recognised institute university of closing date submission of application அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெகக்னைஸ்டு இன்ஸ்டிடியூட்டில் சர்டிஃபிகேட் இருக்கணும், அந்த க்ளோசிங் டேட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபார் ஆல் கேண்டிடேட் அப்படின்னு பார்க்கும்போது 500 ரூவா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் எக்ஸாம் வந்து அப்பியரிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸ்டேஜ் 1 அப்பியரிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா 400 ரூவா வந்து ரீஃபண்டட் தான். உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த பேங்க் டீட்டெயில் கரெக்டாக கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா 400 வந்து உங்களுக்கு ரீஃபண்டபுள் தான். அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா 250 ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். 250 ரூபாயுமே உங்களுக்கு ரீஃபண்டபுள் தான். அதை வந்து நீங்கள் வாசிச்சு பார்த்துக்கோங்க. எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். மைனாரிட்டி கம்யூனிட்டி அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ்க்கும் அதே மாதிரி தான் இருக்கும். மோட் ஆஃப் ஃபீ பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து ஒன்லி ஆன்லைன் மோடு ஒன்லி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. யூபிஐ இல்லை டெபிட் கார்டு, இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மைனாரிட்டின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இன்க்ளூடிங் முஸ்லீம், கிறிஸ்டின், அதுக்கப்புறம் சீக், அதுக்கடுத்து புத்தம், ஜாயின்ஸ், அதுக்கப்புறம் ஜொரோனாஸ் சப்ஜெக்டில் உள்ள எல்லாருமே வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டியில் வருவாங்க. எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கேஸ்டில் வந்து வர்றவங்களுக்கு ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தென் 50,000 இருக்கணும், அப்படின்னா தான் இதுக்கு அவங்க எலிஜிபிளாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து வாசிச்சு பார்த்துக்கோங்க. ரீஃபண்ட் எக்ஸாமினேஷன் வந்து நான் முதல்ல சொன்னது தான், மேலே சொன்னதை தான் திரும்பி ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வாசிச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மொத்தம் வந்து பேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா 74 பேஜஸ்க்கு வந்து இது வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து எப்படிலாம் வெரிஃபிகேஷன் நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்க போது. செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 2 வந்து இருக்கும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். அதுக்கடுத்து நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். இது கம்ப்ளீட் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு உறுதியாகும். அதுக்கடுத்து ஸ்டேஜ் 1ல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா 90 நிமிஷம் வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். 100 கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து மேக்ஸு, ஜென்ரல் ரீசனிங், அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ், அதுக்கடுத்து ஜென்ரல் சயின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எவ்வளோ மார்க்ஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வாசி பார்த்துக்கோங்க. செகண்ட் ஸ்டேஜ் அதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன மாதிரியான கொஸ்டின்லாம் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிசிப்ளைன் மேப்பிங் டேபிள்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Mechanical engineering, production engineering, automobile engineering, அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங், இந்த கேட்டகரியில் வர்றவங்க எல்லாருமே இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. டேபிள் 2ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸ் உள்ளவங்களும் சிஎம்ஏக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் குரூப் வந்து சிஎம்ஏ கெமிக்கல் Miscellaneous assistants அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி ஃபார் டேபிள் 3ல வந்து degree or it is equal chemical டெக்னாலஜியில் வந்து இருக்கணும். கெமிக்கல் டெக்னாலஜியில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா இவங்க வந்து எலிஜிபிள். அதுக்கப்புறம் degree or equivalent metal and engineering from the recognised university institution, knowledge for computer knowledge it will be essential அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து கெமிக்கல் அண்டு மெட்டல் அண்ட் சூப்பர்வைசருக்கு வந்து இதுக்கான இது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்டிங் வந்து எப்படிலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை ஃபுல்லாக வாசிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் இவ்வளோ தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு 21 22 பேஜுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளது ஃபுல்லாகவே எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தேவைப்படுறவங்க நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. அன்சி ஏல என்ன இருக்குது, அன்சி பியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனை வந்து நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வாசித்து பார்த்துக்கோங்க. போஸ்ட் பேராமீட்டர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து எப்படி எப்படிலாம் யார் யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் வாசிச்சு பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 42லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பேஜ் நம்பர் 42லேருந்து 46 வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக வாசிச்சு பார்த்துக்கோங்க. என்னென்ன வேக்கன்சி, யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக வாசிச்சு பார்த்துக்கோங்க. நான் இதுக்கான பிடிஎஃப்கான லிங்க் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க.